Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் 1:4-5 வசனங்கள். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆமாங்க, இருள் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு குழப்பம். இருள்னாலே ஒரு தெளிவே இருக்காது. நல்ல பொருள் கூட அந்த இருட்டில் நம்ம எடுக்கும் பொழுது ஐயோ அது என்னவா இருக்குமோ, பூச்சி இருந்தால் அது பூச்சி இருக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. இப்படி இருள்னாலே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான். இதே அந்த இருட்டில் நம்ம வெளிச்சத்தை, ஒரு லைட் ஒன்று வருது அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய வெளிச்சம். இப்போ அந்த இடத்துல ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கிது, என்ன இருக்குது என்ன இல்லை, ஒரு பயம் போயிடுது. அதே போல தான் இருள் பாவத்திற்கும் பிசாசுக்கும் ஒப்பிடப்பட்டிருக்கு. பாவம் ஒரு மனுஷனை ஆட்கொள்ளும் பொழுது அவனுக்குள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை, ஒரு தைரியம் இல்லாத ஒரு நிலைமை, சமாதானம் இல்லாத ஒரு காரியம். அதே போல் பிசாசும் ஒரு மனுஷனை ஆட்கொள்ளும் பொழுது அவனுக்குள்ள தகாத காரியங்கள் எல்லாம் வருது. ஆனால் ஒளியாகிய இயேசு யாருக்குள்ள பிரவேசிக்கிறாரோ அவங்க வாழ்க்கையிலிருந்து அந்த பாவ இருள் மாறுகிறது, பிசாசுக்கு இடமில்லாமல் போகிறது. நமக்குள்ள இருக்கிற அந்த பயம், பதற்றம் எல்லாம் மாறி ஒரு தெளிவு, நித்தியத்திற்கான வழி நமக்கு கிடைக்கிறது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில பாவத்திற்கும் பிசாசுக்கும் இடம் கொடுக்காம ஒளியாகிய இயேசுவை நீங்க பற்றி கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு ஏற்படும். வியாதி, பலவீனங்கள், குழப்பங்கள், போராட்டங்கள் எல்லாத்திலிருந்தும் ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். அதனால ஒளியை பற்றிக்கொள்ளுங்க, தெளிவுள்ளவர்களா இருங்க. God bless you all.